W C C three N P L auction day three தான் இன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோங்க. Day three of auction. Okay, உள்ளே போயிடும். ஃபஸ்ட் எடுத்த ஸ்ரீலங்கா player.
Next out of the bag is number fifty.
நம்ம பிளேயர் வர வெயிட் பண்ணி தாங்க ஆகணும், நம்ம டார்கெட் வச்ச பிளேயரை எடுக்கிற வரைக்கும்.
For lakhs.
ஓகே, இவரை ஸ்கிப் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது நல்ல பிளேயர் வராரான்னு பார்க்கலாம்.
Is there a better offer? That
ஐம்பது லேக்கு யாரும் பிட் பண்ண மாட்டேங்காங்க.
Chennai comes last chance second.
ப்ரைஸ் ரேட்லேயே எடுத்துடலாம்னு நினைக்கேன், பார்க்கலாம். ப்ரைஸ் ரேட்லேயே கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
Can anyone match that?
பார்க்கலாம். ஐம்பது லட்சத்துக்கு தான் பிட் பண்ணியிருக்கோம். ஐம்பது லேக் தருவாங்களா? பொறுமையாக வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஐம்பது.
Sold, and he goes to the Chennai.
okay, சோல்டுங்க. Theekshana நம்ம டீமுக்கு வந்துட்டார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயும் டெல்லியில் இருக்கார் இப்போதைக்கு. டெல்லியில் இருந்து நம்ம டீம் கூட்டு வர போயிடும்.
Final bid.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ கூட்டு வந்துடலாமா ஐம்பது லட்சத்துக்கு?
We have right to that.
ஆனால் ஆர்டிஎம் கார்டு டெல்லிக்கிட்ட இருக்குது. எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ண மாட்டாருங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து பாதி சீசன் தான் அவர் இருப்பார்.
Sold for fifty lakhs.
எப்போனாலும் பங்களாதேஷ் கிளம்புவாருங்க. அதனால் யாரும் எடுக்க விரும்பப்படல.
Chennai. Forward number sixty-five.
நம்ம மட்டும் தான் இங்கே எடுக்க விருப்பப்பட்டிருக்கோம்.
We're offering a right-handed
நம்ம டீமுக்கு முஸ்லிம் ரஹ்மானை எடுத்து வந்திருக்கிறோம். இவரை எடுக்கும் போதெல்லாம் அந்த தோனி அவரை தள்ளி விட்டு ஓடின சீன் தாங்க ஞாபகம் வருது. நம்ம ஆக்ஷனில் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு சீன் மட்டும்தான் ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஓகே, இப்போ அவங்க ரெண்டு பேரும் இப்போ நல்ல இதாகிடுச்சாங்க.
The player is not sold.
Okay, next player Deepak sir கண் திறந்து விழுந்துட்டார்.
Right-handed bowler.
இவருக்கு யாரும் போக மாட்டாங்கன்னு நினைக்க.
Bid is at one hundred lakhs.
ஒரு கோடிக்கு தான் ஒரு ப்ரைஸ் Rate.
Will it go higher?
நம்ம எல்லாமே ப்ரைஸ் ரேட்லேயே தான் இங்கே எடுத்துகிட்ருக்கோம். திக்ஸனா, ஃபிஸ்ஸு எல்லாரும் தான் தீபக் சாருக்கு ஃபஸ்ட்டு பிட் லக் பண்ணியிருக்காங்க.
A current bid is at one ten.
நம்ம பிளேயரை எடுக்க போகும்போது பிட் பண்ணியிருக்காங்கங்க இந்த டேயில் பவுலர்ஸ் லிஸ்ட்டில்.
Lakhs by the Chennai. One
okay, Mumbai Indians வந்திருக்காங்க தீபக் சாருக்கு.
Mumbai Masters. At the moment, we're holding at one forty lakhs by the Chennai.
okay, நம்ம என்ன ஆகலாம் Deepak sir தெரியல. என்ன தான் நம்மளுக்கு போட தெரிலனாலும் இதாகலனாலும் அவருக்கு நம்மளை இது என்னாச்சு, நம்ம டீம் தான் எப்படினாலும் அவர் நேற்று நடந்த மேட்ச்சில் தெரிஞ்சிருக்கும்.
A special talent right here.
அவருக்கு மறுபடியும் இன்ஜுரியில் ஃபஸ்ட்டு நேற்று நடந்த ரெண்டு பால் தாங்க போட்டார்.
one seventy-five lakhs by the Chennai.
ரெண்டாவது பால் மூணாவது பால் ஓடி வந்தார், கையை சுற்றுனார், படக்கு நின்றார்.
Moment we're holding at two hundred lakhs by the Lucknow
என்னடான்னு பார்த்தா இன்ஜுரியில் வெளியே கிளம்பிட்டாருங்க.
Bid is at two twenty-five lakhs.
நேற்று சரியான கஷ்டமாக போச்சு.
Will it go higher?
ஏன்னா தீபக் Sir இனிமேல் இன்ஜுரி எப்போ சரி பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சது இந்த சீசன் அவையில் இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
Last chance to make offers.
ஏன்னா ரெண்டு பால் தாங்க போட்டார், அதோட கிளம்பிட்டார். நம்மளுக்கு அடுத்த மேட்ச்சு ரொம்ப நாள்லாம் இல்லை, வர ஞாயிற்றுக்கிழமை மேட்சுங்க. அதனால் இருப்பாரா என்னன்னு தெரில. ஓகே, தீபக் சார் இந்த ஆட்டம் நம்ம எடுத்துட்டோங்க.
Who do we have here? Number ten.
okay, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
Four. We're offering bowler.
பத்திரனா கண்ணி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏற்கனவே பார்த்துட்டேன் டேபிளில். பத்திரனா முப்பது லட்சங்க. அவர் வந்து இருபது லட்சத்துக்கு ப்ரைஸ் ரேட்டாக கொடுத்து உள்ளே வந்தார்.
Chennai.
இப்போ முப்பது லட்சங்க. இந்த கேமில் முப்பது லட்சத்துக்கு கொடுத்துருக்காங்க.
Can anyone match that?
ஓகே, பத்திரனாவை யாரும் எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இவரும் ப்ரைஸ் ரேட்டு தாங்க நம்மளுக்கு. ப்ரைஸ் ரேட்டில் கிடைக்க போகிறார்.
Sold.
எஸ், நினச்ச மாதிரி ப்ரைஸ் ரேட்லேயே கிடச்சிட்டாரு.
That's a smart buy by the Chennai.
அடுத்த பிளேயர் வர வெயிட் பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பிளேயிங் லெவனை பார்த்துக்கோங்கங்க. நான் வந்து ஏழு ஃபாரினில் எடுத்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு ஃபாரின் மட்டும் தான் எடுக்க முடியும். அது யாருன்னு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் இந்த மிச்சில் ஷாட்னர் வர வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதுக்கு ஓகே கைஸ், நடராஜன் வந்திருக்காரு, நம்ம தமிழ்நாடை சேர்ந்த நடராஜன். ஓகே, இவருக்காண்டி தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இவரையும் நம்ம டீமில் எடுத்து போட்டுரும். இவரும் ஐம்பது லட்சம் தாங்க, ஐம்பது லட்சம். எனக்கு தெரிஞ்சு இவருக்கு வர வாய்ப்பு அதிகங்க, வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆமாங்க, டெல்லி வந்திருக்காங்க ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு, நம்ம அறுபது லட்சத்துக்கு போகலாம். நடராஜனை வேர்ல்டு கப் ஸ்குவாடில் எடுக்கலை. அதுதான் இருந்ததுலேயே தமிழ்நாடு தமிழ்நாடு கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கே ஆச்சரியம் அது மட்டும்தாங்க. நடராஜன் எல்லாருமே நினச்சிட்டு தான் இருந்தாங்க, நடராஜன் எப்படியும் கண்டிப்பாக டீமில் இருப்பார், அவர் போகிற பவுலிங் கண்டிப்பாக இருப்பாருன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் பேர் உள்ளே இல்லை. சிராஜ் என்ன பண்ணால் அவன் பேர் உள்ளே இருந்துச்சு, இவர் எதுக்கு இல்லை அப்படின்ட்டு கிரிக்கெட்டுக்கு எதிராகவே ஒரு சக்கி இது உருவாக ஆரம்பிச்சிட்டுங்க சச்சு. அதை வச்சு இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நடராஜன் மறுபடியும் இடையில டீம் மாற்றினா மாற்றிக்கலாக அப்படின்னு தகவல் இருக்குது, பார்ப்போம். இப்படி பண்ணுறது இதுலேருந்து நடராஜனை மாற்றுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம், உள்ளே கொண்டு வராங்களான்னு பார்க்கலாம். ஓகே, தொண்ணூறு லட்சத்துக்கு sold for Natarajan, Chennai super கிங்ஸுங்க. இன்றைக்கான டீம் முடிஞ்சிருச்சு. நம்ம இன்றைக்கி வந்து எப்போ போல க கம்மியான பிளேயர் தான் நம்மளுக்கு வந்திருக்காங்க. ஓகே, நம்ம எத்தனை பிளேயர் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பிளேயர் எடுத்திருக்கோம். இன்னும் நம்மளுக்கு ஒம்பது பிளேயர்ஸ் எடுக்கலாம், அதுவும் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில். ஓகே, நம்மளுக்கு வந்து பிளேயிங் லெவனை பார்த்துக்கோங்கங்க. பிளேயிங் லெவனில் இப்போதைக்கு எடுத்திருக்கிறது Rahane, Jadeja, Pat Cummins, Kane Williamson, Devon Conway, Rayudu, Bissu, Pathirana, Dhoni, Gaikwad, Ashwin, Trent Boult, Karthik, Dinesh Karthik, Theekshana, இது தீபக் சாரு, நட் நட்டு நடராஜன், தமிழ்நாட்டை சேர்ந்த நடராஜன் லாஸ்ட்டாக எடுத்தது. ஓகே கைஸ், ஓகே, இதாங்க நம்மளோட பிளேயிங் லெவன். நாளைக்கான வீடியோவில் நம்ம ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டை பார்க்க போகிறோங்க. இதாங்க ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டு நாளைக்கான வரப்போகிறது. ஓகே கைஸ், அந்த வீடியோ பார்க்கணும் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இதை பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம வீடியோ போட்டு அடுத்த உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை தொட்டு ஆன் கொடுத்துக்கோங்க. ஓகே, நாளைக்கான ஆக்ஷனில் சந்திக்கலாம். அது வரைக்கும் கீப் வெயிட்டிங்.